பிரதமர் மோடி லெக்ஸ் ஃப்ரிட்மேன் பாட்காஸ்டில் பாகிஸ்தானை குறிவைத்த வெளிப்படையான கருத்துகள். அமெரிக்காவின் கணினி அறிவியல் மற்றும் செயற்கை நுண்ணறிவு AI வல்லுநராக விளங்கும் லெக்ஸ் ஃப்ரிட்மேன் உலக அளவில் பெரும் வரவேற்பை பெற்றிருக்கும் தனது பாட்காஸ்ட் நிகழ்ச்சியில் இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடியை சமீபத்தில் வரவேற்றார். கடந்த காலங்களில் இந்த நிகழ்ச்சியில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், டெஸ்லா நிறுவனர் எலான் மஸ்க் உள்ளிட்ட பல சர்வதேச முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டுள்ளனர். இந்த நீளமான உரையாடல் சுமார் 3 மணி 17 நிமிடங்கள் நடைபெற்றது. இதில் பிரதமர் மோடி இந்தியாவின் வளர்ச்சி, சர்வதேச உறவுகள், கலாச்சாரம், சமூகவியல் மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு குறித்த பல்வேறு முக்கியமான அம்சங்களை உரையாடினார். குறிப்பாக பாகிஸ்தானின் பயங்கரவாத நடவடிக்கைகள் பற்றிய அவரது கூற்றுகள் சர்வதேச அளவில் கவனத்தை ஈர்த்துள்ளன. பாகிஸ்தானின் பயங்கரவாத ஆதரவு. பிரதமர் மோடி பாகிஸ்தான் உலகளாவிய பயங்கரவாதத்தின் மையமாக உள்ளதாகவும், அதனால் இந்தியாவுக்கு மட்டுமல்ல உலகத்துக்கே அபாயம் விளைவிக்கிறது என்றும் கூறினார். மேலும் செப்டம்பர் 11 தாக்குதல்களுக்கு மூளையாக செயல்பட்ட ஒசாமா பின் லாடன் பாகிஸ்தானில் அடைக்கலம் பெற்றிருந்தார் என்ற வரலாற்று உண்மையை நினைவுபடுத்தினார். இதன் மூலம் பயங்கரவாதத்துக்கு பாகிஸ்தானின் ஆதரவு சர்வதேச அளவில் அனைவரும் ஏற்றுக்கொண்ட உண்மை என பிரதமர் மோடி சுட்டிக்காட்டினார். பிரிவினையின் வலி. 1947ஆம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் பெறும் வேளையில் மத அடிப்படையில் நாடு பிளவுபட வேண்டும் என்ற கோரிக்கைக்கு அந்நாள் தலைவர்கள் ஒப்புக்கொண்டதாக பிரதமர் மோடி வரலாற்று ரீதியாக விளக்கினார். அந்த பிரிவினையின் போது இரத்த சிந்தலுடன் காயமடைந்த மக்களின் உடல்களுடன் ரயில்கள் இந்தியா நோக்கி பயணித்ததாக அவர் உணர்ச்சிபூர்வமாக குறிப்பிட்டார். நாம் பாகிஸ்தானுக்கு அவர்களது வழியை விட்டுவிட்டோம். அவர்களும் அமைதியாக வாழலாம் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் பாகிஸ்தான் எப்போதுமே இந்தியாவுடன் நட்புறவை வளர்க்க விரும்பவில்லை என்று பிரதமர் மோடி தனது பதிலில் கூறினார். மோடியின் அமைதி முயற்சிகள். 2014ஆம் ஆண்டு தனது பதவியேற்பு விழாவுக்கு அப்போதைய பாகிஸ்தான் பிரதமர் நவாஸ் ஷெரீப் அவர்களை அழைத்ததாகவும், இதன் மூலம் இரு நாடுகளுக்கு இடையே புதிய உறவுச் சாவடி அமைக்கப்படும் என எதிர்பார்த்ததாகவும் மோடி கூறினார். மேலும் அமைதி ஏற்படுத்துவதற்காக தனிப்பட்ட முறையில் லாகூருக்கு சென்று பேசினார். ஆனால் இவரது அனைத்து முயற்சிகளும் பாகிஸ்தான் ஆதரித்த பயங்கரவாத செயல்களால் தோல்வியடைந்தன என அவர் வருத்தத்துடன் பகிர்ந்தார். இந்தியாவின் வலிமை. இந்த பேட்டியில் பிரதமர் மோடி தனது நம்பிக்கையை மிகத் தெளிவாக வெளிப்படுத்தினார். என் வலிமை எனது பெயரில் இல்லை. 140 கோடி இந்தியர்கள், அவர்களின் பண்பாடு, கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியமே எனது வலிமை என அவர் உருக்கமாக கூறினார்.
இந்தியாவின் அமைதி கொள்கையை பற்றி பேசும்போது புத்தரும் மகாத்மா காந்தியும் வெளிப்படையாக குறிப்பிடப்பட்டனர். இந்தியர்கள் எப்போதுமே அனைவருடனும் நல்லிணக்கத்தை வளர்க்கவே விரும்புகிறார்கள் என பிரதமர் மோடி வலியுறுத்தினார். பாகிஸ்தானின் எதிர்காலம் பற்றிய மோடியின் நம்பிக்கை. தீவிரவாதம், உள்நாட்டு குழப்பம், பொருளாதார வீழ்ச்சி போன்ற பல காரணங்களால் பாகிஸ்தான் மக்கள் அமைதியை நாடுகின்றனர். இதனால் எதிர்காலத்தில் பாகிஸ்தான் அமைதி பாதைக்கு திரும்பும் என்ற நம்பிக்கையை பிரதமர் மோடி தெரிவித்தார். சர்வதேச கவனம் பெற்ற பேட்டி. லெக்ஸ் ஃப்ரிட்மேன் பாட்காஸ்டில் பிரதமர் மோடியின் நேர்மையான பதில்கள், ஆழமான பார்வைகள் மற்றும் உண்மைகளை வெளிப்படுத்திய விவாதங்கள் சர்வதேச அளவில் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளன. இந்த உரையாடல் இந்தியா பாகிஸ்தான் உறவுகள், பயங்கரவாதத்திற்கெதிரான நடவடிக்கைகள் மற்றும் உலகின் அரசியல் சூழ்நிலைகள் குறித்து ஆழமான பார்வையுடன் விவாதிக்கப்பட்டதாகச் சொல்லலாம்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.